எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள் இந்த இரண்டு இலைகளை இது மாதிரி செய்யுங்கள். வீட்டுக்கு வரும் பணவரவை தடுத்து நிறுத்தும் பீடை தரித்திரம் தொலையும், பணவரவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு தடங்கல், வீட்டில் பணம் நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சறுக்கல், என்னடா நல்லா தானே இருந்தோம், திடீர்னு இந்த மாதிரி ஒரு சறுக்கல்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கெட்ட சக்தியோ யாரோடைய கண் திருஷ்டியோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்களோட பொறாம குணமோ ஏதோ நம்ம வீட்டில் இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலமை இருக்கும்போது நம்ம நினைப்போம், என்னடா நம்மளுக்கு இந்த வர வேண்டிய இடத்துலேருந்து இந்த பணம் வந்தால் கூட நம்ம இந்த பிரச்சனையை முடிச்சிடலாமே, அவங்களாவது அந்த பணத்தை கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு நினைப்போம். நானும் எவ்வளோ பூஜை பண்ணுறேம்மா, எவ்வளோ அந்த கற்பூரம் ஏற்றுறேன், வத்தி காட்டுறேன், சாம்பிராணி தூபம் போடுறேன், கோவிலுக்கு போயிட்டு வரேன், எல்லாமே நான் செய்கிறேன். ஆனால் சிறு சிறு தவறுகள் இந்த மாதிரி வீட்டில் எதனாச்சும் இருந்ததுன்னா இந்த பண வரவை தடுத்து நிறுத்துமா. அதனால் இந்த ஒரு சுலபமான ஒரு முறை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இப்போது நம்மளுக்கு ஒரு தடைகளை உடை தெரியறதுக்கு செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை வந்து இந்த மாதிரி ராகு கால நேரத்தில் இதை செய்யலாம். ராகு கால நேரத்தில் நம்ம தடைகளை உடை தெரியறதுக்கு இதை இந்த துர்காதேவி சன்னதிக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழ தீபம் போட்டுக்கிட்டே வாங்களேன். உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு வரணும், இல்லை உங்களுக்கு வந்து இந்த பண வரவு எங்கேயோ ஒரு இடத்துல தேங்கி நின்று இருக்குது, என் காசு எனக்கு வரணும், என்னுடைய கோர்ட்டில் அந்த கேஸு ஜெயிச்சிச்சுன்னா அந்தோடைய பணம் எனக்கு வந்துச்சுன்னா நான் நிம்மதி ஆயிடுவேன். அதே மாதிரி ஒரு பிளாட்டை சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த பிளாட்டு சேல் ஆக மாட்டேங்குது. இல்லை நான் இருக்கிற வீடே நான் விற்றேன்னா அந்த வீடை அந்த பணத்தை வச்சு இன்னும் ஒரு வீடு வாங்கிடுவேன், நான் கடன் அடைச்சிருவேன், நிம்மதியாக இருந்துடுவேன், அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதலை ஒன்று வைங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னாலே ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகர் கோயிலில் போயிட்டு நான் இந்த காரியத்தை தொடங்க போகிறேன், அது ஜெயமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு ஒரு சிதறுக்காயை விட்டுட்டு வாங்க. இப்போ திருமணம் செய்ய போகிறீங்க, இல்லை வீடு வந்து கட்ட போகிறீங்க, இல்லை பிள்ளைங்களுக்கு வந்து படிப்புக்கு ஆரம்பிக்க போகிறீங்க, இது எல்லாமே நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவார் அந்த விநாயகர். சரி, இப்போ நான் வீட்லேயே தான் இதை நான் செய்ய சொல்கிறேன். இப்போ இது நீங்கள் இப்போ காலையில் நான் வந்து நேற்றே இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கணும். நேற்று பிரதோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி காலையிலே உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். இன்று இரவுக்குள் கூட நீங்கள் இந்த இலைகளை சேகரிச்சுக்கோங்க. ரொம்ப ஒன்றும் கஷ்டமான இலையெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல, ரொம்ப சுலபமான இலைகள் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் இந்த இரண்டு இலைகளை சேர்த்தாதான் நம்மளுக்கு அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவும், தடைகளை உடைத்தெறிவாள், உடைத்தெறியும். சரிங்களா? அடுத்தது இந்த இலைகளை நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டி எப்படி நான் கட்டணுன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சால் ஒரு லைக் போடுங்க. இல்லைன்னா உங்களால் முடியுன்ற பட்சத்தில் உங்கள் குரூப்லாம் நிறைய இப்போ குரூப்ஸ் இருக்குது, அதில் ஷேர் பண்ணி கூட விடுங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு அது சந்தோஷம். ஏன்னா என்னுடைய ஒரு டெய்லி யாராவது ஒருத்தவங்களாவது அம்மா நான் உங்களால் நல்லது அடைஞ்சிருக்கேன், நீங்கள் சொன்னதை வந்து நான் ஃபாலோ பண்ணி எனக்கு நல்லது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒருத்தர் சொன்னால் கூட என் மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சரி, இப்போ இந்த இலைகள் என்ன இலைகள்னு சொல்லிட்டு பார்ப்போம். எந்த நேரத்தில் இதை செய்யலாம்? சாயங்காலம் 6 மணிக்கு முடிஞ்சால் இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஆவணி மாதத்தில் வர்ற மொதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு தொழிலுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, காசுக்கு பஞ்சம் இருக்காது, எல்லாமே ஒரு நகைகள் சேரும், ஒரு வறட்சி இருக்காது, வீட்டில் நல்லதே நடக்கும். சரி, சூரிய பகவானை வணங்கிடுறோம். எத்தனை மணிக்கு வேணாலும் வணங்குங்க, அதனால் தவறு கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது என்னென்னா, காலையில் எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு நேராக சூரிய நமஸ்காரம் செய்யணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா காலையில் எழும்புறார் இல்லைங்களா, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற கடவுள்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும். இப்போ சூரியனை பார்த்து நீங்கள் வணங்கி என்ன வேணாலும் கேளுங்களேன், உடனே இப்போ நான் இன்னைக்கு கேட்டேன் நாளைக்கு கிடைக்கலன்னு சொல்லாதீங்க. தினம் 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 அவரை நீங்கள் கேட்க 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 கண்டிப்பாக சொல்கிற ஒரு நாள் வெற்றி பெறுவீங்க. சரி, அது என்ன இலைகள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு இலை வந்து அரச மரத்து இலை. இதை நீங்கள் பறிக்கக்கூடாது, சரிங்களா? இது ஒன்று முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அரச மரம் அப்படின்னாலே ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, ஒரு ஊரில் 7 அரச மரம் இருந்தாலே அந்த ஊருக்கு பஞ்சமோ, அந்த நீரால் தண்ணியால் ஒரு ஃப்ளட்டு வந்தது, தண்ணியால் நாங்கள் சூழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னு இல்லாமல் அந்த 7 அரச மரங்க அந்த ஊரை காத்துக்குமா. அந்த அளவுக்கு அதுங்களுக்கு வேருக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. அதனால தான் அந்த அரச மரத்தை யாரும் வெட்டக்கூடாதுன்ற காரணத்துக்காக விநாயகரை அரச மரத்துக்கு முன்னாடி வச்சாங்க. பிள்ளையாரை கும்பிட்டு அரச மரத்து விநாயகரை வணங்கி நீங்கள் கேட்குறது அத்தனையும் பலிக்குங்க.
சரி, இது பண்ணுறோம். ஒரு அரசலை எப்படிம்மா பறிக்காமல் மரத்தில் கை வைக்காமல் எப்படிம்மா பறிக்கிறதுன்னா, கீழே உதிர்ந்து கிடக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு இலை எடுத்துக்கோங்க. ஏன்னா அரச மரம்னாலே ஒரு இலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது என்னம்மா தரையில் விழுந்துருச்சு, அதை எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். பூமாதேவியோட ஆசீர்வாதமும் அந்த இலைக்கு இருக்குது. அந்த ஒரு இலையை எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த ஒரு இலையும் ஒரு வெற்றிலை, கடைக்கு வந்தால் வெற்றிலை வாங்க போகிறோம், எந்த கடையிலையும் வெற்றிலை கிடைக்கும். ஒரு வெற்றிலை, இது கூட ஒரு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் என்பது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இப்போ இருக்குது இல்லைங்களா? அந்த பச்சை கற்பூரத்தை அது கூட வச்சுக்கோங்க. இப்போ நைட்டு நல்லா குளிச்சு முடிச்சு, இப்போ இன்னொரு விஷயம் கேட்பீங்க, அசைவம் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இதை நம்ம செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளே ஒரு ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு தான் இதை நம்ம செய்கிறோம். நம்ம கஷ்டம் தொலையணும், நம்ம மேலே இருக்கிற அந்த தரித்திரம் தொலையணும், நம்ம மேலே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பீடைகள் ஒழியணும்னு தான் நம்ம செய்கிறோம். அதுக்கு நீங்கள் இந்த அசைவம் சாப்பிட்டுட்டு பூஜை அறையில் செய்கிறது வேண்டாம். அதுவே நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் ஆடு பலியிடுறவங்க, கோழி பலியிடுறவங்களா இருந்தால் செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் செய்யாதவங்க, எங்கள் குலதெய்வம் பெருமாள், எங்கள் குலதெய்வம் வந்து காமாட்சி அம்மன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை அசைவம் சாப்பிடாம செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு கூட சாப்பிடுங்க, சரிங்களா? இப்போ ஒரு அரச இலைக்கு மேலே வெற்றிலையை வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு வில்லை அளவுக்கு, ஒரு சின்ன வில்லை அளவுக்கு பச்சை கற்பூரத்தை வச்சு நல்லா ஒரு முடிச்சு மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. அதை நல்லா மடித்து ஒரு மஞ்சள் கலர் துணியாக, சாரி மஞ்சள் கலர் நூலால் கட்டிடுங்க. இதை கட்டிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு யாருக்கிட்டேருந்து பணம் வரணுமோ அவங்க கிட்டேருந்து தான் எனக்கு இந்த பணம் வர வேண்டியது இருக்குது, என்னுடைய எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த தரித்திரம்லாம் தொலையணும். ஏன்னா அரச மரமும் வெற்றிலையும் பச்சை கற்பூரமும் சேரும் இடத்தில் மங்களகரம் பெருகும். அந்த அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த மூணு பொருளும் எந்த இடத்துல சேர்ந்து இருக்குதோ அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒன்லி. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பூஜை அறையிலையும் இதை நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய படுக்கை அறை இருக்குது இல்லைங்களா, தலைக்காணிக்கு அடியில் கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மேலே இருக்கிற அந்த தரித்திரம் தொலையத்துக்கு தான் இதை நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா. அது ஃபுல்லும் என்ன பண்ணுன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்டது ஃபுல்லும் அந்த இலைகள் இழுத்துக்கும். இந்த இலை கற்பூரம் எல்லாம் சேர்ந்து இழுத்துக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஓடுற தண்ணியில் இதை விட்டால் நல்லது. ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க, ஓடுற தண்ணி எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைம்மா, கிணறு இருந்தால் போடலாம், குளம் இருந்தால் போடலாம், அப்படி இல்லை எதுவுமே எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லாமல் கடலுக்கு போனீங்கன்னா போடலாம். மூணாம் நாள், இது 3 நாள் நம்ம தலைக்காணிக்கு அடியிலே இருக்கட்டும். மூன்றாம் நாள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எல்லாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கூட, இல்லை செடி இருந்ததுன்னா அந்த செடியில் போட்டுருங்க. ஒன்றும் ஆகாது, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.